Hello everyone, this is Purushot from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பேங்கிங் ஸ்டாக்லாம் கொஞ்சம் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ கட் பண்ணுவாங்க. அப்படி கட் பண்ணால் இந்த ஸ்டாக்கெலாம் நல்லா சூப்பராக போகும். ஸோ அப்படியே கட் பண்ணலன்னு வச்சுங்களேன், அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு கட் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த ஸ்டாக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போது ட்ராக் இது நோட் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா ஏறும், இல்லைனா ரெண்டு மாதம் கழிச்சு கண்டிப்பாக கட் பண்ணி ஆகணும். ஏன்னா யூஎஸ் ஃபெட்ரல் வந்து கட் பண்ணியிருக்கனால நம்மள்தும் கட் பண்ணுவாங்க. ஸோ பார்ப்போம் இது அடுத்த வாரம் எப்படி இருக்குன்றதை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க். பந்தன் பேங்க்கில் ஆல்ரெடி நம்ம பேசியிருப்போம். ஸோ ரொம்ப நாளாக வந்து அவன் அதுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்கான். ஸோ மந்த்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி வந்திருப்பான். பர்ஃபெக்டான ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இது உடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் இந்த சிக்ஸ் ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வருவான் நூற்றி எழுபத்தி ஆறு. அங்கே வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பிடிங்கங்க. பிடிச்சிங்கன்னா ஒரு நல்ல பர்சன்டேஜ் இருக்குது. அட்லீஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது, சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த ஸ்டாக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்பி. பிஎன்பி பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில் வந்துட்டு இருக்கான், பர்ஃபெக்டான ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில். ஸோ குட் ரிஸ்க்கு ரிவார்ட் ரேஷியோவும் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸ்டாப் லாஸ் இங்கே போட்டு வெயிட் பண்ணுங்க. கீழே வந்தால் வெளியே வாங்க, இல்லைன்னா மே போகிற வரைக்கும் ப்ராஃபிட் தான். அட்லீஸ்ட் இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா கூட ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக இதை உடைக்கும். ஏன்னா third fourth so interest rate cut பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க்கு. ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கான். ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவனும் குட் ரிஸ்க் ரிவார்ட்லேயே இருக்கான், சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா பர்ஃபெக்டாக இருக்கான். இன்ட்ரெஸ்ட் ரேட் பண்ணாங்க கட் பண்ணாங்கன்னா கட் கரெக்டாக அடிப்பானுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க். இவன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டான் அந்த டவுன் ட்ரெண்ட் சேனல்லேருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் போயிட்டுருக்கான். இது நல்ல ஒரு அறிகுறி. என்ன அறிகுறி பார்த்தீங்கன்னா, இதுமாரி ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு ஒரு சைட்வேஸ் போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாக் மேலே ஏற ஆரம்பிச்சதுன்னா சூப்பராக போகும். ஸோ இங்கே வந்துட்டு தான் போவோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? இங்கே வந்துட்டு திருப்பி திரும்பும் திரும்பும்போது கரெக்டாக இங்கே பிடிங்க. இரநூத்தி இருபத்தி மூணில் பிடிங்க. பிடிச்சிங்கன்னா தான் பர்ஃபெக்டான ஒரு ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ப்ராஃபிட் இருக்கும், சரிங்களா? Next Central Bank of India good risk reward ரேஷியோவில் இருக்கான். ஸோ பர்ஃபெக்டாக இருக்கான் பாருங்கள். சின்ன ஸ்டாப் லாஸ் போட்டு இந்த பிக்கு கீழே வச்சுட்டு கீழே வந்தால் வெளியே வந்துடணும். மேலே போனால் ப்ராஃபிட்டை பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? பர்ஃபெக்டாக இருக்கான். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த ஸ்டாக்கை. டார்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வரும். இது இங்கே இருக்குல்ல, பர்ஃபெக்டாக பிடிக்கலாம், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கா. இது ப்ரீவியஸ் ஆகி வச்சிங்கன்னா கூட ஒரு நல்ல பர்சன்டேஜ் தான், சரிங்களா? டார்கெட் இங்கே கூட வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இங்கேருந்து பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்கான், சரிங்களா? பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் இவன் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அவுட் ஆகிட்டான். பிரேக் அவுட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்குள்ளே போயிட்டுருக்கான், சரிங்களா? இந்த சேனலுக்குள்ளே போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. பட் உடச்சிட்டான். பட் இங்கே கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா ஏற்கனவே உள்ளே வெளியே வந்துட்டான், குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கான் அந்த ஸ்டாக்கு. கொஞ்சம் பார்த்துக்கலாம், சரிங்களா? உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சேனலுக்குள்ளே போயின்னு இருக்கான். ஸோ அதனால் உடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே இதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கான். ஸோ இது உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா. ஸோ பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான இது. ஸோ கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். அந்த முதல் ஏழு ஸ்டாக் சொன்னல, ரெண்டு நாலு ஆறு ஸ்டாக் சொன்னல, அந்த ஆறு ஸ்டாக்கையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சும்மா அப்படி ட்ராக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்டாக்கெல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈசாஃப் ஈசாஃப் பார்த்தீங்கன்னா குட் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ தான் இருக்கான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஏறுமானா தெரியாது. பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறதுனால டெய்ல் வின்ஸு சொல்லுவாங்க. டெய்ல் வின்ஸ் கான்செப்ட்னா ஒரு செக்டாரே ஏறும். அப்போ ஏறும்போது இந்த சில ஸ்டாக்கெல்லாம் அதில் ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் எப்படிலாம் இருக்குன்னு தெரியாது. பட் ஆனால் அவனையும் சேர்ந்து ஏறுவான், அந்த இண்டெக்ஸே ஏறும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரயில்வே செக்டார் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறி இருக்கும். அது மொக்க ஸ்டாக்லாம் இருந்திருக்கும், அதுவும் ஏறும். அதேமாதிரி டிஃபென்ஸ் ஸ்டாக் ஸ்டாக் இருக்குது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்ல் வின்ஸு. டெய்ல் வின்ஸுனால் அந்த ஸ்டாக்குக்கே கவர்மெண்ட்டே ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அதனால் பர்ஃபெக்டாக இருக்குன்றது சொல்கிறேன், சரிங்களா? Next Bank of India, Bank of Baroda, அவனும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டான். வெளியே வந்துட்டு ஒரு இதுவாகிட்டு இருக்கான். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த ஸ்டாக்கை, சரிங்களா? நெக்ஸ்ட் இந்தியன் பேங்க், இவன் அந்தளவுக்கு இல்லை, பட் இது சப்போர்ட்டில் தான் இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். அட்லீஸ்ட் நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ ஸ்டாக்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இதை வந்து ஃபேக் ஃபேக் பிரேக் அவுட் எடுத்துக்கலாம். சரி, ஏன்னா ரொம்ப மேக்ஸிமம் கனெக்ஷன்றனால அதை போட்டிருக்கேன், சரிங்களா? இப்படி பண்ணோம்னா அது ரொம்ப பெரிய டார்கெட் ஆகிடும். பட் இது எனக்கு நிறைய கனெக்ஷன் கொடுக்குது, சரி, அதனால் இப்படி போட்டிருக்கேன் ட்ரெயின் லைன், சரிங்களா? உஜ்வான் அவன் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆகிற ஸ்டேஜில் வரான். ஸோ பார்ப்போம். கரெக்டாக இருக்கான் பாருங்க, இந்த இடத்துல இருக்கான் பாருங்க. அது இல்லாமல் இந்த கேனில் பாருங்கள், இந்த கேனில் இந்த கேன்லேயும் பாருங்கள், தெரியுதான்னு தெரியல, ஒரு நிமிஷம். இந்த கேனில் பாருங்கள், இந்த கேனில் ப்ரெஷர் இருக்குங்களே. ஸோ கொஞ்சம் கவனமாக பக்காவாக பிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், நல்ல ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவில் பிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போகும், சரியா? ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏன் பேங்க் ஸ்டாக்லாம் ஏறும்னு சொல்கிறேன்னா ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினோ ஃபினோ பேமெண்ட் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைசிங் சேனலில் போயிட்டுருக்கான். ஸோ பர்ஃபெக்டான இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கான். ஜொமேட்டோ ஜொமேட்டோவும் பாருங்கள், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவும் இப்படி தான் இருந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்து காட்டுறேன். இந்த இது இருக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா அவன் ஏறிட்டே தான் இருப்பான். இப்போ இங்கேருந்து இப்படி திருப்பி போவான். ஸோ அதேமாரி தான் அந்த இந்த பேங்க்கும். ஸோ கான்செப்ட் ஒன்று தான், அந்த ஸ்டாக் வேறு தான், பட் ஆனால் கான்செப்ட் ஒன்று தான். இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோ. சிஎஸ்பி. ஸோ இதோட கனெக்ட் பண்ணால் தான் உண்டு. சரிங்களா? அது உங்களுக்கெல்லாம் எவ்வளோ டாட்டை கனெக்ட் பண்ண முடியுமோ கனெக்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா இது பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்பி பேங்க். சிஎஸ்பி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் போயிட்டு இப்போ பிரேக் அவுட் ஆகிற ஸ்டேஜில் இருக்காங்க. இங்கேயே பாருங்க பையர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுதுங்களா? பையர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? பர்ஃபெக்டாக வர ஆரம்பிப்பாருங்க. கரெக்டாக அதை பிடிக்கணும். அந்த இடத்துல பிடிச்சிங்கன்னா மட்டும் தான். இப்போ கூட லேட் கிடையாது, கரெக்டான இதுதான். பார்ப்போம், இதுக்கு மேலே போனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யெஸ் பேங்க் இவன் ஆல்ரெடி விழுந்த ஸ்டாக்கு தான், பட் இருந்தாலும் இவனும் ஓரளவுக்கு இதுவாகிறதுனால பார்ப்போம். குட் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவில் இருக்கான். சரிங்களா? எஸ்பிஐ நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்லேருந்து போயிட்டுருக்கான். ஸோ ரொம்ப எனக்கு ரிஸ்க்லாம் தேவையில்லை அப்படின்னவங்க இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? பத்து பர்சன்டேஜ் வரும், இது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஆக்சிஸ் பேங்க் இவனும் சப்போர்ட்டில் தான் இருக்கான், பர்ஃபெக்டான சப்போர்ட்டில் இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து பாருங்கள், இப்படி ஏறி இப்படி ஏறி அப்புறம் திருப்பி இப்படி ஏறி திருப்பி இப்படி வந்திருக்கான். ஸோ வாய்ப்பாக அதிகம். ஸோ இதனால தான் நான் நிஃப்டி பேங்க்கும் இது நிஃப்டி கூட திரும்பவும் சொல்லியிருக்கேன். ஏன் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த காரணத்தால் தான். சரிங்களா? ஏன்னா பேங்கிங் ஸ்டாக்லாம் திரும்ப ஆரம்பிச்சதுனாவே போதும். இது வேணாம், ஈக்விட்டஸ் வேணாம். டிசிபி இவனும் குட் ரிஸ்க் ரிவார்ட் தான். பட் ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்டாக்காக இருக்கும், பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் இந்த அளவுக்குலாம் இல்லை, நிறைய ஸ்டாக்லாம் அனலைஸ் பண்ண முடியாது தான். பட் அந்த ஏழு ஸ்டாக்கே போதும் தான். பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எந்த ஸ்டாக்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ ஃபெடரலும் வேணாம், யூனியன் பேங்க்கும் வேணாம். நான் தனியாக ஆட் பண்ணி வச்சுருக்கேன், பேங்கிங் ஸ்டாக்குன்னே ஆட் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்க்ரீனர்லேருந்து எடுத்திங்கன்னா தெரியும். ஹெச்டிஎஃப்சி போயிட்டிங்கன்னா பிஎஸ் போயிடுங்க. பிஎஸ் போயிட்டு அங்கே இது பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்கும் வந்துடும். சரிங்களா? கனரா பேங்க் இதுக்கு மேலே போனால் போங்க, அந்த இதுக்கு மேலே நூற்றி பதினாறுக்கு மேலே போனால் போகலாம். அது வரைக்கும் இதை டச் பண்ணாதீங்க, ஏன்னா சம்டைம்ஸ் சைட் வைஸே போய்ட்டுருக்கும். இண்டஸ் பேங்க் வேணாம்.
இவனும் வேணாம், ரொம்ப டவுன் ட்ரெண்ட் இவன். பேங்க் ஆஃப் இந்தியா குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்கான், இவனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டியாக வரும்போது கொஞ்சம் ஏதோ சம்திங் பெருசாக உடச்சிருவாங்க. ஒரே நாளில் பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அடிப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கான். ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை நீங்கள் இது பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு உத்ரா உட்கேஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் சப்போர்ட்டில் இருக்கான், பார்ப்போம். ஐடிபி வேணாம். நெக்ஸ்ட்டு கோட்டாக். கோட்டாக் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் வரும், இந்த இடத்துல சப்போர்ட் வரும். சப்போர்ட் இருந்ததுன்னா ஏறும், சரிங்களா? ஆனால் அந்த அளவுக்குலாம் அது போகிறது கிடையாது. கோட்டாக் அவனும் அந்த அளவுக்கு. யூகோ பேங்க் பர்ஃபெக்டான சப்போர்ட்டில் இருக்கான். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இவன் வேணாம், இவன் கேன்லேயே பாருங்கள். இவன்கிட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி வாங்கினேன், வெறும் பத்து ஸ்டாக் தான் வாங்கினேன். ஆனால் சரியான இது இதே தான் வந்தேன், வேஸ்ட் பண்ணிட்டேன். தமிழ்நாடு மார்க்கெட் பேக்குன்ட்டு தமிழ்நாடுன்னு ஒரு சென்டிமெண்ட்டில் போய் வாங்கினேன். பட் ஆனால் அது நம்மளுக்கு அடிச்சிட்டான். ஒரு ஐநூறுரூவா லாஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்போது பழையசு ஓல்டு புதுசாக வரும்போது ஐஓபி பார்த்திங்கன்னா ஒரு ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க ஸ்டாக்கு. கரூர் வைஸ்யா பேங்க் வேணாம். சரி, சவுத் இந்தியன் பேங்க் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப சின்ன பங்கு, ஸோ அதனால் பிடிச்சிக்கலாம். பிஎஸ்பி ஓரளவுக்கு பரவாயில்ல, குட் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவில் இருக்கும். ஐசிஐசிஐ பேங்க் சப்போர்ட்டில் இருக்கான். ஸோ பார்ப்போம் என்ன இருக்குன்ற பார்க்கலாம். Next bank of Baroda, sorry bank of Maharashtra சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே நிறைய ஸ்டாக் வரும், சரிங்களா? ஸோ எப்போவுமே சொல்கிறது தான், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் போட்டுருங்க, சரிங்களா? எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப important. And thanks for that.